ஹலோ காய்ஸ், இன்றைக்கி என்ன அனிமே பார்க்க போகிறோன்னா kaiji anime தான் பார்க்க போகிறோம். இந்த அனிமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் ரீசெண்டாக இந்த அனிமே பார்த்தேன். நம்ம டெத் நோட் அளவுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா த்ரில்லாக ஸ்மூத்தாக கொண்டு போயிருந்தாங்க இந்த அனிமே. அதனால் சூப்பராக இருக்கும். இந்த அனிமே பார்த்தீங்கன்னா IMDbலேருந்து 10க்கு 8.3 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதனால தான் இந்த அனிமே உங்கள்கிட்ட வந்து சேர்த்துட்டேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இது எங்கே தான் நீங்கள் போய் பார்க்கணுன்னா பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. அதனால நெட்ஃப்ளிக்ஸ்லேயே நீங்கள் ஈஸியாகவே பார்த்துக்கலாம். எத்தனை சீசன் எபிசோட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா 2 சீசன் இருக்குங்க. ஒரு ஒரு சீசனுக்கும் 26 எபிசோட் வச்சுருக்காங்க. அதனால் பொறுமையாக நீங்கள் வந்து இந்த அனிமே பார்க்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோட பேர் தாங்க கைஜி. அவர் எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருப்பார். நம்ம கைஜிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அவர் வந்து ஏழை மாதிரிங்க. அவர்கிட்ட பணமே கிடையாது. அவர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பணத்தை வந்து நாசம் பண்ணிட்டாருன்னு தான் சொல்லணும். என்ன சொல்கிறது, இந்த பணத்தை வந்து செலவழிப்பாங்களா அது மாதிரி நம்ம ஹீரோங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா வெளியே வந்து நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த பணக்கார காரெல்லாம் பார்த்தா பார்த்தீங்கன்னா அவர் என்ன செய்வார்னா அவனை வந்து தீய வழியில தான் அந்த பணத்தை வந்து ஏர்ன் பண்ணியிருக்கானுவன் அப்படின்னு சொல்லிட்டு காரோட டயரை பார்த்தீங்கன்னா அப்படியே கிழிச்சு எடுத்துருவாருங்க. கிழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் ஷோகேஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கிடுவாரு. இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம கைஜியோட வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா அப்படியே டக் டக்னு கதவு தட்டுறாருங்க. கதவு தட்டும்போது பார்த்தீங்கன்னா யாருன்னு வந்து பார்த்தா நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இவருக்கு தெரியும் போல இருக்கு. இப்படி வந்து உன் ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட பணம் வாங்கினா, நீ தான் பார்த்தீங்கன்னா சாட்சி கையெழுத்து வாங்கினா, உன் ஃப்ரெண்டு வந்து பணமே தரல, அந்த பணத்தை நீ தான் தந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவுக்கு மேலே ஒரு குண்டை தூக்கி போட்ட மாதிரி பணத்தை கேட்பான். நம்ம ஹீரோவே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஏழை மாதிரி இருக்கிறான், பணமும் கிடையாது ஒன்றும் கிடையாது. எனக்கு தெரியும்ப்பா உன்கிட்ட பணம் கிடையாது, நீ ஆனால் நீ தந்து தான் ஆகணும், இல்லைனா உன் ஃபேமிலிலாம் எங்கே இருப்பாங்கன்னு தெரியும், அப்புறம் அவங்களுக்கு பிரச்சனை ஆகும், அது மட்டும் உனக்கு ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் மிரட்டுறாங்க. என்ன மிரட்டுறியா, நான்லாம் ரூபா தரமாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் நீ தந்து தான் ஆகணும், உன் நிலைமை அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்படியே பார்த்தீங்கன்னா உனக்கு என்னன்னு ஒரு ஆஃபர் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொல்கிறான். வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து கேம்லாம் நடத்துகிறோம். அந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷிப்பில் வந்து நைட் டைம் நடக்குது. அந்த கேமில் நீ வந்து ஒரு நாள் சர்வே ஆகிட்டேன்னா உனக்கு ஏற்ற இந்த கடனையும் அடைச்சிடலாம், அப்புறம் உனக்கு லைஃப் செட்டில்மெண்ட்டான அமௌண்ட்டும் கிடச்சிரும். நீ அதில் ஜெயிச்சிட்டா மட்டும் போதும். சப்போஸ் நீ வந்து அதில் ஃபெயில் ஆகிட்டா தோத்துட்டியன்னா அப்போ வந்து வாழ்நாள் ஃபுல்லாக அந்த ஷிப்லேயே பார்த்தீங்கன்னா நீ அடிமையாக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அடிமையாக வேலை பண்ணணுமா, நான்லாம் வரலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். ஆனால் உனக்கு இதுதான் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இது மட்டும் தான் கடைசி ஆப்பர்ச்சுனிட்டின்னு அந்த ஆள் சொல்லிட்டு இருப்பான். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆள் என்ன சொல்கிறான்னா இப்படி வந்து நிறைய பேர் இப்படி கடன் பிரச்சனையில் அந்த கேம் வந்து விளையாட போகிறாங்க, அந்த ஷிப்புக்கு வர போகிறாங்க, ஆள் கம்மியாக தான் இருக்குன்னு 2 பேர் தான் இருக்காங்க, ஃபோன் வருது, நீ வந்து டக்குனு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்படி வந்து ஆள் வந்து முடிஞ்சு போச்சு, என்னமோ உன் சான்ஸ் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொன்னான்னா, இல்லை இல்லை நீங்கள் வந்து கேளுங்க நான் வந்து வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கைஜுன்னு சொல்லிடுவார். அந்த ஆளும் பார்த்தீங்கன்னா ரிக்வஸ்ட் பண்ணி ஃபோன் அடித்து இப்படி வந்து நம்ம கைஜிக்காண்டி பேசி வாங்கிடுவாருங்க. அப்புறம் நம்ம கைஜி கிட்ட பேசிக்கிட்டு அவர் வெளியே வரும்போது சொல்கிறாரு, இப்படி வந்து நான் வேண்டியிருந்தாட்டா உன்னை சம்மதிக்க வச்சேன், இந்த மாதிரி ஆள்லாம் அவங்களுக்கு கடைசி சான்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை வந்து பேய் தான் ஆகுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஆள் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிக்கை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கான். நம்ம கைஜியும் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் அந்த கேமில் வந்து அவர் வந்து சேர்ந்துட்டார்ல, நைட் வந்து அந்த ஷிப்புக்கு வந்துடுறாங்க. அந்த ஷிப்பில் இருக்க ஒரு ஹெட்டு மாதிரி ஒருத்தன் வந்து அனௌன்ஸ் பண்ணுறான், இப்படி வந்து நீங்கள் இப்போ கூட இந்த கேம் விட்டு போகலாம், அது உங்கள் விருப்பம்தான், இந்த கேமோட ரூல்ஸ் எல்லாம் நான் சொல்லிடுறேன். எப்படி பார்த்தீங்கன்னா சம் மணிஸ்லாம் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் வாங்கிடலாம். ஆனால் அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் அந்த கேமில் பார்த்தீங்கன்னா விளையாடலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நேரம் கையில் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வட்டி ஏறிக்கிட்டே இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து கேமில் 10 லட்ச ரூபாய்க்கு ஜெயிக்கிறீங்கன்னா, நீங்கள் இப்போ வந்து நீங்கள் 5 லட்ச ரூபா வாங்கியிருக்கீங்கன்னா 5 லட்ச ரூபா கழிச்சுக்கிட்டு அதுக்குள்ள வட்டியும் கழிச்சுக்கிட்டு அப்புறம் தான் மிச்சம் வரும். ஒரு வேளை மிச்சம் வரலன்னா வாழ்நாள் ஃபுல்லாக நீங்கள் வந்து இந்த ஷிப்பில் தான் வேலை செய்ய மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக நம்ம வந்து இங்கே இருந்து தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு வேற வழியும் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாரும் போகாமல் அந்த ஷிப்லேயே பார்த்தீங்கன்னா அந்த கேம் விளையாடுறதுக்கு சம்மதிக்கிறாங்க. சம்மதிக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அமௌண்ட் வந்து நிறைய வாங்கினாங்கன்னா அதுக்கு வட்டி பணமும் அதிகமாக கிடைக்கும். நம்ம ஹீரோ வந்து எடுத்தோன்னே கவுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நிறைய பணம் வாங்கிடுறாரு, பயப்படாமல் வாங்குறாரு. ஏன்னா நிறைய பணம் இருந்தால் தான் அந்த கேமில் ஜெயிக்க முடியும்னு நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா கேமும் ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட்டு கேமே பார்த்தீங்கன்னா என்ன கேமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசில் இந்த கத்திரிக்கோல், சிஸ்ஸரு, பேப்பர் விளையாடுவோம்லாங்க, அந்த கேம் தான். அதில் வைக்காம போகிற டெஸ்ட்டு 13 கார்டு ஒரு ஆளுக்கு தருவாங்க. அந்த 13 கார்டில் உங்களுக்கு வந்து 3 ஸ்டார் வந்து உங்கள் இதயத்தில் ஒரு இதில் இருக்கும். ஏன்னா 3 ஸ்டார்னா அதான் உங்கள் லைஃப் பார்த்துடுங்க. இப்போ வந்து 13 கார்டு ஒரு ஆள்கிட்ட இருக்கும். 2 பேரும் பார்த்தீங்கன்னா இணைக்கு இணையாக வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் வந்து இந்த ஷார்ப் பேப்பர் சிஸ்ஸர் விளையாடுவோம்ல, அதே மாதிரி விளையாடலாம். அப்போ விளையாடும்போது உங்கள் 13 கார்டும் வந்து கழிஞ்சிருச்சுன்னா நீங்கள் வந்து ஜெயிச்சிங்க. சப்போஸ் நீங்கள் வந்து அந்த ஸ்டார் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ விளையாடும்போது எல்லாருக்கும் வந்து ஈக்குவலாக தான் இந்த என்னது சிஸ்ஸரு, பேப்பரு, அப்புறம் எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்கும் 13 கார்டில். அதனால் நீங்கள் வந்து அது கழிச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாகவே ஜெயிச்சிடலாம். ஆனால் சப்போஸ் 3 ஸ்டார் இருக்குது, 3 ஸ்டாரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 ஸ்டாரையும் இழந்துட்டீங்கன்னு நினச்சிங்களா, நீங்கள் வந்து அப்போமே தோத்துட்டீங்க, நீங்கள் வந்து சர்வெண்டாக ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போமே அந்த ஹெட் வந்து அந்த ரூல்ஸில் சொல்லியிருப்பாங்க. நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஹீரோ பக்கத்தில் ஒருத்தன் விளையாட வரான், நம்ம ரெண்டு பேரும் விளையாடுவோம், நம்ம 13 கார்டையும் 13 கார்டையும் 2 பேரும் இணையாக வந்து விளையாடலாம், நம்ம 2 பேரும் வந்து சொல்லி வச்சு சொல்லி வச்சு போடலாம், அப்புறம் வந்து அந்த 13 கார்டும் கழிஞ்சிரும், அப்புறம் வந்து நம்ம ஈஸியாக அந்த கேமில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோட்ட பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க.
அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் பார்த்தீங்கன்னா விளையாடுறாங்க. அந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஃப்ரி மாதிரி ஒருத்தன் இருப்பான். அவன் வாயை மூடிட்டு அப்படியே தான் நிற்பான். இவங்களும் பார்த்தீங்கன்னா கடைசி என்ன செய்கிறாங்கன்னா, இப்படி வந்து 10 கார்டு கிட்ட ஒரே மாதிரி போட்டாங்க. 10 கார்டு கழிஞ்சாச்சு. அப்போ ஒரு 12 11 கார்டு வந்து ஈக்குவலாக போட்டாங்க. அப்போ கடைசி 2 கார்டு பார்த்தீங்கன்னா அந்த சண்டாள பையன் மாற்றி போட்டுட்டான் வேணே. நான் தெரியாமல் பண்ணிட்டேன் தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம கைஜிட்ட இருக்க 2 ஸ்டாரும் போயிருவோங்க. நம்ம கைஜிட்ட பார்த்தீங்கன்னா 1 ஸ்டார் தான் இருக்குது. அந்த அயோக்கியா பையல்கிட்ட பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் இருக்குங்க. ஏன்னா நம்ம ஹீரோ தோத்த 2 ஸ்டாரும் அவனுக்கு போயிடும். இப்போ நம்ம ஹீரோ ஒருக்கா மட்டும் யாருக்கிட்டே விளையாடி தோத்தான்னு வச்சுக்கிங்களா, நம்ம ஹீரோ வந்து சர்வெண்ட்டு, அவ்வளோதான். நம்ம ஹீரோட கதை முடிஞ்சு நம்ம ஹீரோலாம் அப்படி இருக்கான். அந்த சர்வெண்ட்டுக்கிட்ட போய் அப்புறம் அந்த கேமில் ஒரு ரெஃப்ரி மாதிரி இருந்தான் பார்த்தீங்களா, இவன் வந்து என்னை ஏமாற்றிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, நீ என்ன அவ்வளோ ஈஸியாக வந்து 2 பேரும் கார்டை கழித்து இந்த கேமில் ஜெயிச்சிடலான்னு பார்த்தீங்களா, அது நடக்காது, அவன் ஏமாற்ற தான் செய்வான், இந்த கேமுன்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கைஜிக்கிட்ட அவன் சொல்லிடுறான். அதுக்கேற்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா கைஜிவும் பார்த்தீங்கன்னா விளையாட ஆரம்பிக்கிறான். இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஸ்டாரை இழந்துட்டாங்கன்னா அவங்க வந்து தோற்றுருவாங்க. 13 கார்டு இருக்கும். 13 கார்டு. அது மட்டும் அவங்க கையில் பணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பணத்தை வச்சு இந்த கேமில் பார்த்தீங்கன்னா கார்டும் வாங்கலாம். மற்றவங்க பிளேயர்ஸ்டையும் கார்டு வாங்கலாம். நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த பணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பணத்தை வச்சு தாங்க கார்ட்ஸ்லாம் வாங்குவான். அப்புறம் அந்த கேமில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸும் சேர்த்துக்கிட்டு ஒரு 2 பேர் சேர்த்துக்கிடுவான் நம்பிக்கையாக. அவங்களையும் சேர்த்துக்கிட்டு ஸ்டார் எல்லாம் சேர்த்துக்கிட்டு எப்படிலாம் இந்த இடத்துல இருந்து சர்வே ஆகுறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷிப்பில் வந்து இவன் வந்து நிறைய ஏர்ன் பண்ணானா, இல்லைனா ஜெயிச்சானா, கடைசியில் அவன் கடனை அடைச்சானா, அப்புறம் எத்தனை பேர் கூட வெளியே போனான், இல்லைனா இவன் மட்டும்தான் வெளியே போனானா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய த்ரில்லிங்கான கேம்ஸ்லாம் நடக்கும். இந்த கார்ட்ஸ் கேம் மட்டும் இல்லை, தாறுமாறான கேம்ஸ்லாம் இருக்குது. அதனால் அதெல்லாம் சொல்லி நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. அதனால் அதெல்லாம் ஸ்பாய்லர் மாதிரி ஆயிரும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த அனிமே நான் பார்த்த உடனே எனக்கு ஃபஸ்ட் 2 எபிசோடுமே எனக்கு அப்படியே தூக்கி விட்டுட்டுங்க. அப்படி தான் இருக்கும் அனிமே அப்படின்னு சொன்ன அனிமேங்க இந்த kaiji anime. அதனால் டெஃபினட்டாக இந்த அனிமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஒர்த்தான அனிமே தான் உங்களுக்காண்டி கொண்டு வந்திருக்கேன். இந்த அனிமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைம் ஒரு ஒரு எபிசோடாக பாருங்கள். இல்லைன்னா உங்கள் விருப்பம்படி நீங்கள் வந்து ஒரு நாள்லேயே முடிச்சிடலாம். இந்த அனிமே ரொம்பவே நல்லாயிருக்கும். டெஃபினட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு சூப்பரான அனிமேயுடன் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுடன் உங்களிருந்து விடைபெறுவது
உங்கள் நண்பன்.
Platinum review. Tata, வரட்டா மக்களே.